தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அண்மை செய்தி. பிரதமர் மோடியை உலக தலைவர்களில் முதன்மையானவர் என்றும் மத்திய அமைச்சர் அமித்ஷாவை இரும்பு மனிதர் என்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர் Sengottaiyan புகழ்ந்துள்ளார். துணை ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற CP ராதாகிருஷ்ணனுக்கு Sengottaiyan வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் தனிப்பெரும் தலைவர் CP Radhakrishnan துணை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டது நம் நாட்டின் பொன்னேட்டில் எழுதப்படும் திருநாள் என Sengottaiyan தெரிவித்துள்ளார். தன் பணிக்காலத்தில் இந்திய தேசத்தை உயரத்திற்கு எடுத்துச் செல்ல மனம் கனிந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக Sengottaiyan அறிக்கை வெளியிட்டுள்ளார். உலக தலைவர்களில் முதன்மையானவராக திகழும் பிரதமர் மோடி மற்றும் இரும்பு மனிதராக திகழும் Amit Shah முன்னிறுத்திய CP Radhakrishnan வெற்றி பெற்றதற்கு வாழ்த்துக்கள் என்று Sengottaiyan தெரிவித்துள்ளார். மத்திய அமைச்சர் அமித்ஷாவை Sengottaiyan நேற்று சந்தித்திருந்த நிலையில் பிரதமர் மோடியை உலக தலைவர்களில் முதன்மையானவர் என்றும் அமித்ஷாவை இரும்பு மனிதர் என்றும் குறிப்பிட்டிருப்பது கவனம் பெற்றுள்ளது. பிரதமர் மோடியை உலக தலைவர்களில் முதன்மையானவர் என்றும் மத்திய அமைச்சர் அமித்ஷாவை இரும்பு மனிதர் என்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர் Sengottaiyan புகழ்ந்துள்ளார். துணை ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற CP ராதாகிருஷ்ணனுக்கு Sengottaiyan வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் தனிப்பெரும் தலைவர் CP Radhakrishnan துணை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டது நம் நாட்டின் பொன்னேட்டில் எழுதப்படும் திருநாள் என Sengottaiyan தெரிவித்துள்ளார். தன் பணிக்காலத்தில் இந்திய தேசத்தை உயரத்திற்கு எடுத்துச் செல்ல மனம் கனிந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக Sengottaiyan அறிக்கை வெளியிட்டுள்ளார். உலக தலைவர்களில் முதன்மையானவராக திகழும் பிரதமர் மோடி மற்றும் இரும்பு மனிதராக திகழும் Amit Shah முன்னிறுத்திய CP Radhakrishnan வெற்றி பெற்றதற்கு வாழ்த்துக்கள் என்று Sengottaiyan தெரிவித்துள்ளார். மத்திய அமைச்சர் அமித்ஷாவை Sengottaiyan நேற்று சந்தித்திருந்த நிலையில் பிரதமர் மோடியை உலக தலைவர்களில் முதன்மையானவர் என்றும் அமித்ஷாவை இரும்பு மனிதர் என்றும் குறிப்பிட்டிருப்பது கவனம் பெற்றுள்ளது.
அண்மைச் செய்தி. பிரதமர் மோடியை உலக தலைவர்களில் முதன்மையானவர் என்றும் மத்திய அமைச்சர் அமித்ஷாவை இரும்பு மனிதர் என்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர் Sengottaiyan புகழ்ந்துள்ளார். துணை ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற CP ராதாகிருஷ்ணனுக்கு Sengottaiyan வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் தனிப்பெரும் தலைவர் CP Radhakrishnan துணை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டது நம் நாட்டின் பொன்னேட்டில் எழுதப்படும் திருநாள் என Sengottaiyan தெரிவித்துள்ளார். தன் பணிக்காலத்தில் இந்திய தேசத்தை உயரத்திற்கு எடுத்துச் செல்ல மனம் கனிந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக Sengottaiyan அறிக்கை வெளியிட்டுள்ளார். உலக தலைவர்களில் முதன்மையானவராக திகழும் பிரதமர் மோடி மற்றும் இரும்பு மனிதராக திகழும் Amit Shah முன்னிறுத்திய CP Radhakrishnan வெற்றி பெற்றதற்கு வாழ்த்துக்கள் என்று Sengottaiyan தெரிவித்துள்ளார். மத்திய அமைச்சர் அமித்ஷாவை Sengottaiyan நேற்று சந்தித்திருந்த நிலையில் பிரதமர் மோடியை உலக தலைவர்களில் முதன்மையானவர் என்றும் அமித்ஷாவை இரும்பு மனிதர் என்றும் குறிப்பிட்டிருப்பது கவனம் பெற்றுள்ளது.